சாய நமக. ஒரே என்ன பேசுகிறேன்னு தெரிலங்கய்யா. முதல் வாட்டி வந்திருக்கேன் உங்கள் சத்சங்கத்துக்கு. ஃபேமிலியில் யாரும் எங்களை யாரும் இன்ன வரைக்கும் ஏற்றுக்கல. நிம்மதி இல்லாத வாழ்க்கை. ஒரு ஆசீர்வாதம் பண்ணணுங்கய்யா, நல்லாயிருக்கும். நிம்மதி தேடி தான் நானும் அலைஞ்சிட்ருக்கேன்யா.
சற்சங்க நிகழ்வு விழா மேடைதனில் விழா தளம்தனில் அற்புதமாய் ஒன்றாக நின்று நின் மதிதனில் உன் மதிதனில் நல் நிம்மதி வேண்டி நிற்கும் நிலை அது எங்கிருந்து பெறப்படுகின்றது? உள்ளூர உயர் நிலை கொண்ட சிந்தனைகளை உள்ளுக்குள் அமிழ்த்தி வைத்து நடக்கின்ற அத்துணை நிகழ்வுகளும் பிரபஞ்ச நிகழ்வுகள் யாவும் தன் ஜென்ம வினை நிலைகளால் என்னும் நிலையோடும் சிந்தனையோடும் வலம் வந்து தன்னால் இயன்ற தர்ம நிலைகளை பிரபஞ்சத்திற்கு ஆற்றுகின்ற பொழுது அற்புதமான நின் மதிக்குள் நிம்மதி வழங்குகின்ற நிலை கொண்ட ஒரு முழுமதி பெருநாள் பூஜை காண சபை நாடி வருவதற்கு அகத்தியன் ஆணையிட்டு நல் பௌர்ணமி திருநாளில் ஒரு பூஜை கண்டு அற்புதமாக இல்லமதில் திருநீற்று சாம்பல் வைத்து பால திரிபுர சுந்தரியினுடைய திருவுருவப் படம் வைத்து வணங்கி வருகின்ற பொழுது நல்நிலையாய் உன் மதிக்குள் நீ கேற்ற நிம்மதி வந்தடையும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி சற்சங்க நிகழ்வு கணங்களின் அனுக்கிரக கரங்களிலிருந்தும் ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீஷாய நமோ நமக.